Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலாக பர்ஃபெக்டாக செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கிங்க. ஒரு சூப்பரான இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் டு பெங்களூர் பைபாஸ் ரோட்ல ஓமலூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டோட விலை 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. இடத்துக்கு 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. சேலம் டு பெங்களூர் பைபாஸில் ஓமலூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக ஓமலூர் டு முத்துராயம்பட்டி போகிற வழியில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. இடத்துக்கு 30 அடி ரோடு வசதி இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு 1.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அதில் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே என்கொயரி பண்ணிவிட்டு அப்பப்போவே இடத்தையும் போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக வித்துருதுங்க. ஸோ ஒரு 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோவை மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. 3 மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோ மட்டும் நீங்கள் பாருங்கள். நம்மளோட வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேலம் டு பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் ஓமலூருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக ஓமலூர் டு முத்துராயம்பட்டி போகிற வழியில் இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டோட விலை 1.5 லட்ச ரூபாங்க. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.